ஹே காய்ஸ், இங்கே ஒருத்தன் கதவு திறந்துட்டு இருக்கும் போது பின்னாடி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நிற்பான். இவனோட கேர்ள் ஃப்ரெண்டு தான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவன் டக்குன்னு கதவு சாத்துவானா. இதை பார்த்துட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டா, ஏ என்ன நீ கதவை டக்குன்னு சாத்துற, எனக்கு தெரியாம இதை யாரையா வச்சிருக்கேன் என்ன, கதவு திற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனும் பயந்துக்கிட்டே கதவு திறப்பான். ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டு இவ யாராவது இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பான். ஆனால் இவனா இவளுக்கு தெரியாமல் எதை எதையோ எடுத்து மறைச்சி வச்சுட்டு இருப்பான். அங்கேருந்து வந்து சாரி பேபி, நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன், யாரோ வச்சிருக்கேன்னு நினச்சதுனால தான் நான் டவுட் பட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே லிஃப்ட் வர சவுண்டு கேட்கும். இதை பார்த்துட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டா, ஏ யார் இப்போ லிஃப்ட்டில் வரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போவா. ஆனால் அந்த பாய் ஃப்ரெண்டா, ஏ நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே விட மாட்டான். அப்பன்னு பார்த்து ஒரு பன்னிக்குட்டி தான் வரும். இதை பார்த்துட்டு இவ ரொம்பவே பயப்படுவா. ஏ இந்த பன்னிக்குட்டி எப்படி வந்துச்சு, அது துரத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏ பெல் ஸ்டாப், அங்கேயே நில்லுன்னு இவன் சொல்லுவான். இவன் சொல்கிறத அந்த பன்னிக்குட்டி கேட்கும். இவ பயந்தடிச்சு ஸ்டெப் மூலமாக கீழே இறங்கி போய் பார்த்தா அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவுமே வெறும் டாய்ஸு அப்படி இந்த பன்னிக்கு ஏற்ற பொருட்கள் எல்லாமே இருக்குமா. இப்போதான் என்ன நடக்குதுன்னு பார்த்தா இவன் அந்த பன்னிக்குட்டியை ஒரு பெட்டாக வளர்த்துட்ருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கேர்ள் ஃப்ரெண்டா, நீயும் உன் பண்ணியும் நீயே வச்சுக்கடா, நான் போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கோச்சிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சமாதானம் பண்ணி எப்படியோ இவளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவள் ஒரு கண்டிஷன் போடுவா, இந்த பன்னிக்குட்டி மேலேயே வரக்கூடாது, கீழே மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னும் போது அவன் லிஃப்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த சாவியும் இவகிட்டே கொடுத்துருவான். அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தா இவ குளிச்சுட்டு இந்த தலையெல்லாம் தோட்டிட்டு இருக்கும் போது இந்த பன்னிக்குட்டியாக ஸ்டெப் மூலமாகவே ஏறி வந்து இவ டவலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கோம். இதை பார்த்து பயந்து கத்திட்டு இருக்கும் போது அந்த பன்னி பிடிச்சி இழுத்துட்டு போக முடியல, டக்குன்னு கீழே விழுந்துடுவா. அந்த பன்னிக்குட்டி டவலை ஒரே இதாக இழுக்கும் போது இவ கீழே விழுந்து தலையிலே அடிபட்டுரும். இது அவள் ஹஸ்பண்ட் வந்த பிறகு இந்த பன்னிக்குட்டி எங்கேயாவது கொண்டு போய் விடு, இப்போ பாரு என் தலையிலெல்லாம் அடிபட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனும் கோவமாக போய் அந்த பன்னிக்கிட்ட கத்துவான். ஆனால் அந்த பன்னிக்குட்டியாக ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் தான் தள்ளும். ஆனால் இவன் என்ன பண்ணுவானா, நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், இப்போ உனக்கு விளையாட்டு ரொம்ப முக்கியமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே ஒரு பன்னி வளர்க்குற ஒரு பண்ணையில் போயிட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. பாவம் அந்த பன்னி அந்த கம்பியெல்லாம் போட்டு தட்டிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இவ அந்த பன்னியோட ஃப்ளோரில் இருக்கிற டாய்ஸு எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்ருப்பா. அப்பன்னு பார்த்து ஒரு கேசட் இருக்கும். என்னதுடா அது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கும்போது தான் தெரியும், சின்ன வயசுலேருந்து அவன் ஹஸ்பண்ட் வந்து அந்த பன்னிக்குட்டியோட எவ்வளோ ஜாலியாக இருந்தான், சந்தோஷமாக இருந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்ருப்பான். அப்புறம் பார்த்தா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். இது என்னதுடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அன்னைக்கு ஒரு நாள் அவள் வீட்டுக்கு மூணு திருடனுங்க வந்திருப்பானுங்க. இதை பார்த்துட்டு இந்த மானிட்டரில் இந்த பன்னிக்குட்டி எப்படியாவது இவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிக்குட்டியா இவளை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினச்சி லிஃப்ட்டை போய் தட்டு தட்டுன்னு தட்டும். லிஃப்ட்டு தான் திறக்காதே, அதை தான் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஸ்டெப்லேயே ஏறி போகலாம் அப்படின்ட்டு இது வரைக்கும் ஸ்டெப்லேயே ஏறினது இல்லையா, அதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஸ்டெப்லலாம் ஏறி போயிட்டு அப்போ தான் அந்த டவலை பிடிச்சி இழுத்துருக்கோம். அவளும் ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு கத்தக்குள்ள அந்த திருடன்களும் பயந்து ஓடி இருப்பானுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவ ரொம்ப அழுதுட்டு அவள் ஹஸ்பண்டு வந்ததும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவா, போட்டும் காட்டுவாள். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இப்போவே வாங்க போய் கூட்டு வரலான்னு சொல்லும் போது இப்போ ரொம்ப டைம் ஆகிடுச்சு, நம்ம மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் அந்த பன்னியோட பண்ணையிலேருந்து கால் வரும், இந்த மாதிரி கறிக்காக போக வேண்டிய பன்னிங்களில் உங்கள் பன்னியும் சேர்த்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுங்க அடித்து பிடிச்சி அந்த பண்ணைக்கு போவாங்க.
பார்த்தா அந்த ஷாப்பில் போய் பார்க்கக்குள்ள எல்லா பன்னியுமே வெட்டி ஆல்ரெடி தொங்க விட்டுருப்பாங்க. இதை பார்த்ததும் இவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. என்னால் தான், நான் தான் ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுட்டேன், என்னால் தான் இது செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பின்னாடி அவங்க பன்னிக்குட்டி ஓடியாரும். இதை பார்த்ததுமே அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் அந்த ஷாப்போட ஓனர் சொல்லுவார், இதை வந்து நீங்கள் கறிக்காக வளர்த்தா மாதிரி தெரியல, ஒரு பெட்டாக வளர்த்தா மாதிரி தான் இருந்துச்சு, அதனால தான் இதை நாங்கள் வெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவ்வளோ சந்தோஷமாக அந்த பன்னிக்குட்டியை வீட்டுக்கு கூட்டு போவாங்க. இதோட இந்த கதையும் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.